அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொலியின் தலைப்பு சீமான் Vs ஸ்டாலின் அப்படின்றதான் 2026 விழப்போகும் திராவிடம் அப்படின்னு. சரி, எதற்காக இந்த காணொலிக்கு இப்படி ஒரு தலைப்பு வச்சோம் அப்படின்னா, பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ்நாட்டின் முதல்ல திராவிட மாடல் ஆட்சியின் நடத்தி கொண்டிருக்கிற எஸ் ஸ்டாலினுக்கும் தமிழ் இனத்தின் பெருமைமிகு அடையாளமாக மாறிக்கொண்டிருக்கும் அண்ணன் சீமானுக்கும் தான் இந்த 2026 தேர்தலுக்கான போட்டி. சரிங்களா? அப்ப நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஒப்பிட்டு, அதாவது சீமான் அண்ணன் அப்புறம் ஐயா ஸ்டாலின், இவங்க ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு ஒப்பிட்டு தான் இந்த இதுல பேச போறோம். இந்த தேர்தல் முடிகிற வரைக்குமே தமிழ் தேசியவாதிகள், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பி தங்கைகள், அண்ணன் பெரியப்பா சித்தப்பா எல்லாருமே, எல்லா உறவுகளுமே சீமான் அண்ணனை ஒரு தட்டிலையும் ஐயா ஸ்டாலினை ஒரு தட்டிலையும் வச்சு ஒப்பிட்டு பேச வேண்டும். எதனால இதை பண்ண வேண்டும் அப்படின்னா, இதற்கு ஒரு வரலாற்று பின்னணியை நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது தமிழ்நாட்டில் வந்து சமணமும் பௌத்தமும் எப்படி பரவுனுச்சு அப்படின்னா, மக்கள் வந்து எந்த இடத்துல கூட்டமா இருக்காங்களோ அங்க போயிட்டு அந்த பௌத்த துறவிகளும் சமண துறவிகளும் அங்க இருந்த முன்னாடி இருந்தவங்களோட உட்காந்து வாதிடுவாங்களாம். வாதம் பிரதிவாதம். அப்ப அதை பார்க்குற மக்களுக்கு சரி, இப்ப பௌத்தத்துக்கிட்டையும் சமணத்துக்கிட்டையும் சில நல்ல கொள்கைகள் இருக்கு அப்படின்றதுக்காக பௌத்தத்தையும் சமணத்தையும் தமிழர்கள் ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு தோ பரமசிவன் ஐயா வந்து எழுதியிருக்காங்க நூல்கள்ல. இப்ப இதை நீங்க ரொம்ப நுட்பமா பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்கள், தமிழ்நாட்டில் இருக்கும் ஊடகங்கள் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இதை திராவிட ஊடகங்கள் தங்களுக்கு சாதகமா அதை பயன்படுத்திக்கிறாங்க. எப்படி எப்படி அப்படின்னா, இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா, நீயா நானா வாதம் பிரதிவாதம், தமிழா தமிழான்னு ஒரு தம்பி எடுத்து அது வாதம் பிரதிவாதம். இந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு கருப்பழனியை பண்ண ஏதோ இந்த மாதிரி பண்றாங்க. நீங்க பாத்தீங்கன்னாலே திராவிடம், நீங்க சின்ன திரையை திறந்தீங்கன்னா திராவிடம் நம்ம வீட்டுக்குள்ளார இந்த வாதம் பிரதிவாதம் வழியாக உள்ளார வருகின்றது. அவங்க என்ன சொல்றாங்க, தமிழனுக்கு அறிவு கிடையாது, தமிழர்கள் அப்படி இருந்தாங்கன்னு ஒரு பேர் சில பேர் பேசுவாங்க. அதற்கு எதிர்வாதம் வந்து ஒழுங்கா வைக்க மாட்டாங்க. ஏன்னா உண்மையை சொன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் அப்படின்ட்டு. அப்ப தமிழர்கள் மூளைக்குள்ளார அவங்க திராவிடத்தை எப்படி கொண்டு போறாங்கன்னா, தமிழர்களின் வரலாற்றை அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு, சரி அப்ப வாதம் பிரதிவாதம் அப்படின்னு பேசினா தமிழர்கள் அதை ஏற்றுக்கொள்வாங்க. அப்ப நமக்கு சாதகமா யார் யாரெல்லாம் வாதிடுறாங்களோ அவங்களை பெரிய ஆளா வச்சுக்கிட்டு, பிரதிவாதம் வைக்கிறவங்கள நம்ம ஆட்களை வச்சு அதான் நடுவர் மாதிரி நின்று பேசிட்டு இருக்காங்க, கோட் சூட் போட்டுக்கிட்டு அவங்கள வச்சு மட்டம் தட்டிடுவோம் அப்படின்ட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப திராவிடம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மூளைக்குள்ளார இப்படிதான் வந்திருக்கு. அப்ப நம்ம என்ன பண்றோம்னா, அதே ஆயுதத்தை எடுத்து அவங்கள வீழ்த்த போறோம். எப்படி தெரியுமா? இந்த சமூக ஊடகங்கள் இருக்குல்ல, நம்ம கிட்ட இருக்குல்ல, நாமே ஊடகம், நமக்கு எதற்கு ஊடகம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க ஒரு காணொலி ஒண்ணு போடுறீங்க. இப்ப சான்றுக்கு நான் ஒண்ணு சொல்றேன். சீமான் ஆட்சியில வேளாண்மை எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க எடுத்து ஒரு காணொலி போடுறீங்க. நீங்க வந்து சாதாரணமா சீமான் ஆட்சியில் வேளாண்மை அப்படின்னு மட்டும் போடாம அந்த ஊடகத்துல நீங்க பேசுறப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, ஐயா ஸ்டாலினோட ஆட்சியில எவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலையில வேளாண்மை இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்து காட்டணும்.
சான்றுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்ப இந்த மீத்தேன் எடுக்கணும், அது எடுக்கணும், ஹைட்ரோ கார்பன் எடுக்கணும், தஞ்சாவூர்ல வந்து அவங்க வந்து கையெழுத்து போட்டது. அப்ப காவிரி படுகையில இருக்கிறத எப்படியாச்சும் அழிக்கணும் அப்படின்னு துடிக்கிற அந்த திராவிட கும்பல் இந்த மாதிரி கையெழுத்து போடுறாங்கன்னா அதை நமக்கு சொல்லணும். சீமான் அண்ணன் ஆட்சியில எப்படி இருக்குன்னா, அந்த இடத்த வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலங்களா அறிவிச்சு ஐயா எடப்பாடி அறிவிச்சிருக்காரு. ஆனா அதையும் தாண்டி அந்த இடத்துல எதுவுமே நட முடியாத மாதிரி ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டு வந்து அந்த இடத்தை பாதுகாத்து அங்க இருக்கிற அரிசி வகைகள் நாட்டு அரிசி வகைகளா மாற்றி நாங்க வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுவோம். ஏன் ஸ்டாலின் ஐயா இதை செய்யலை அப்படின்னு ஒரு கேள்வியை மக்கள் மனதில் வைக்கணும். உங்களுக்கு புரியுதுன்னு நான் நினைக்கிறேன். இப்ப ஸ்டாலின் சொல்றாங்க வேளாண்மை வந்து ஒரு பிற்போக்குத்தனமானது அப்படின்னு கேட்கறாங்க. வேளாண்மை பிற்போக்குத்தனமானது அப்படின்னா ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க. ஆனா நீ சாஃப்ட்வேர்ல வேலை பார்த்தாலும் சாப்பிட்டுட்டு போய் தானே ஐயா வேலை பார்க்கணும்னு அண்ணன் சீமான் சொல்றாங்க. அப்ப இது ரெண்டுத்தையும் நம்ம ஒப்பிடணும். மக்கள் மனதுல யாரு சிறந்த தலைவர் அப்படின்னு தமிழ்நாட்டை வழி நடத்துறதுக்கு மக்கள் மனதுல இந்த சிந்தனையை நம்ம தூண்டிக்கிட்டே இருக்கணும். இதைத்தான் நாம இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் நம்ம செய்யணும். இதை ஏன் சொல்றேன்னா, மக்களுக்கு மரபணுல சில குணங்கள் உண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு. அதனாலதான் நீங்க பண்டிகை காலங்கள்ல பாத்தீங்கன்னாலே எல்லா ஊடகங்களும் பட்டிமன்றம் வைக்கும். இப்ப தமிழ்நாட்டுல நீங்க எந்த ஊடகத்தை வேணாலும் எடுத்துங்க, திராவிட ஊடகங்கள்லாம் சன்னு என்னென்னமோ ஊடக விஜய் எல்லா ஊடகத்தையும் எடுத்துக்கிட்டாலும் அவர்கள் தமிழ்நாட்டில் பட்டிமன்றம் வைப்பாங்க. பட்டிமன்றம் வச்சு வாதம் பிரதிவாதம் அப்படின்னு பண்ணுவாங்க. இப்ப அமெரிக்காலலாம் ஜனாதிபதி தேர்தல் வந்துச்சுன்னா ட்ரம்ப் பைடன் இப்படிதான் பேசினாங்க. இப்ப இந்த தேர்தல் வந்து ட்ரம்ப் ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் இந்த மாதிரி வாதம் பிரதிவாதம் எடுத்து வைக்கிறப்ப பைடன் எதுவும் பேசல. அப்ப ட்ரம்ப் வந்து ஐயா வந்து ஜனாதிபதி அதிபரை மாறிட்டாங்க. அப்ப அமெரிக்கால இருக்கு, தமிழ்நாட்டுல அவங்க வரமாட்டாங்க. அப்ப நாம தான் அதை உருவாக்கணும். மக்கள் மனதில் இந்த சிந்தனை வந்துகிட்டே இருக்கணும். ஆமால உங்க சொன்னாங்களே அப்படின்னு. இப்ப நான் சான்றுக்கு ஒண்ணு சொல்றேன் பாருங்க. வேளாண்மை விட்டுட்டு அடுத்தது நம்ம கல்விக்கு வருவோம். ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன புகைப்படம் ஒன்று வந்துச்சு. அதுல வந்து திராவிட மாடல் கட்டிடத்தின் ஆட்சி, பள்ளிக்கூடத்தின் ஆட்சி அவல நிலை அப்படின்னு அந்த கட்டடம் வந்து உழுவுற மாதிரி இருந்துச்சு. இப்ப இந்த இதை புகைப்படத்தை நான் வந்து கீச்சில நான் பகிர்ந்தேன்னு வச்சுங்களேன், அது வந்து சில பேர் பார்த்துருப்பாங்க. நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா, அதை வந்து பக்கத்து பக்கத்துல, அதாவது திராவிட மாடல் இவ்வளவு மோசமா இருக்கு, சீமான் அண்ணன் ஆட்சியில எப்படி கல்வி இருக்கும் அப்படின்ட்டு நாங்க வந்து அமெரிக்கால எடுத்த ஒரு புகைப்படத்தை எடுத்து வச்சு இது ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பண்ணோம். அப்ப சீமான் அண்ணன் ஆட்சியில கல்வி இப்படி இருக்கும், திராவிட மாடல் ஆட்சியில இப்படி இருக்குது, இவ்வளவு மோசமான சூழ்நிலையில இருக்குது அப்படின்னு பகிரியில பகிர்ந்தோன்னு தான், அதாவது ட்விட்டர்ல பகிர்ந்தோன்னு தான் தெரியும். வந்து திட்டுறாங்க, அந்த திட்டு திட்டுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பயத்தை தருது. திட்டுறவங்களாம் திமுக காரன் கூட என்ன திட்டல, எல்லாம் அணில் குஞ்சுகளா வந்து கதறிக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் ஏன்னு எனக்கு புரியல. அதான் சொல்லல, அவங்க திமுகவோட 3.0 மாதிரி அவங்க. அப்ப நம்மளுக்கு நல்லா தெரியுது, மக்களுக்கு ஒப்பீடு பண்றப்ப அவங்க சிந்தனையை நம்ம தூண்ட வைக்கிறோம். அப்ப நீங்க ஒண்ணும் பண்ண வேணாம். அதுல எனக்கு வருத்தம் என்னன்னா, அதை வந்து அந்த புகைப்படத்தை அந்த பள்ளிக்கூடத்தோட புகைப்படத்தை நான் போடுறேன். அந்த புகைப்படத்தை பார்த்துட்டு இது ஏஐ புகைப்படமான்னு கேட்குறாங்க. உண்மையிலேயே எங்க வீட்டுக்கு பக்கத்துலலாம் அந்த மாதிரிதான் கல்வி நிலையங்கள் இருக்கும். அரசாங்க பள்ளிக்கூடங்கள் ரொம்ப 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 தரமா அமெரிக்கால இருக்கும். அப்ப அந்த மாதிரி ஒரு கல்வியை கொடுக்குறாங்க அப்படின்னா ஏன் தமிழ்நாட்டுல நீங்க கொடுக்கல? அப்ப சீமான ஆட்சியில நாங்க இப்படி கல்வி கொடுக்க போறோம் அப்படின்ற ஒரு சிந்தனையை நம்ம மக்கள் மனதில் விதைக்க வேண்டும். இப்ப வேளாண்மை, கல்வி, மருத்துவம் கேட்கணும். உலகத்திற்கே வழிகாட்டும் திராவிட மாடல், ஐரோப்பாவோட நாங்க போட்டி போடுறோம், ஆப்பிரிக்காவோட போட்டி போடுறோம், அமெரிக்காவோட போட்டி போடுறோம்னு வாயால வடை சுட்டுக்கிட்டு இருக்க இந்த திராவிட மாடல் அமைச்சர்கள்லாம் நம்ம என்ன கேள்வி வைக்கணும்னா, உங்கள் அமைச்சர்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா கூட காவிரி மருத்துவமனை, இந்த காவிரியில மணல் அள்ளி கட்டியிருக்காருல கே என் நேரு காரு, அந்த மருத்துவமனையில தானே எல்லாரும் போய் படுத்துக்கிறீங்க. அப்புறம் எதுக்கு நீங்க அரசாங்கம் வந்து தரமா நடக்குதுன்னு சொல்றீங்க? நான் ஒரு உணவகம் நடத்துறேன் தம்பி, சரிங்களா? நான் ஒரு உணவகம் நடத்துறேன். என் உணவகத்துல சாப்பாடு எல்லாரும் வந்து சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன். ஆனா நான் போய் எய்த்தாப்புல வச்சிருக்கிற உணவகத்துல சாப்பிட்டுட்டு நீங்க எல்லாம் வந்து ஏன் உணவகத்துல சாப்பிடுங்கன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரிதான் இந்த திராவிட மாடல் ஆட்சி நடக்குது. இவர்கள் ஆட்சி வச்சிருக்காங்க, அதிகாரம் வச்சிருக்காங்க, 4 லட்சம் கோடிக்கு வந்து நிதிநிலை அறிக்கை தாக்கல் பண்றாங்க. எந்த ஒரு இடத்துலயும் தரம் கிடையாது. ஏன்னா தரமற்றவர்கள் ஆட்சி நடக்கிறதுனால தரமா இல்ல. ஆனா வாயில பேசுறது மட்டும் திராவிட மாடல் வந்து உலகத்திற்கே வழிகாட்டும். எதுக்கு? கஞ்சா விற்கிறது இல்லையா? இல்ல மலைகளை உடைத்து கல்குவாரிகள் ஆக்குறது இல்லையா? இல்ல மணல் அள்ளி வித்து காசு சம்பாதிக்கிறது இல்லையா? இல்ல பாட்டிலுக்கு 10 ரூபா வித்து படம் எடுக்கிறது இல்லையான்னு ஒரு கேள்வி நம்மளுக்கு வருது இல்ல? அப்ப இந்த கேள்விகளெல்லாம் மக்கள் மனதில் நம்ம விதைச்சுக்கிட்டே இருக்கணும். அப்ப நம்ம கேட்கிறோம், சரி நீங்க வந்து சொன்னீங்க உலகத்திற்கே வழிகாட்டும் அப்படின்னு, ஏன் மருத்துவம் வந்து இப்படி தரமற்றதா இருக்கு? குழந்தைகளையும் நிறைய பேர் இறக்குறாங்க சிறு வயதிலேயே உங்க மருத்துவமனைகள்ல, ஏன் கர்ப்பிணி பெண்கள் இறக்குறாங்க அப்படின்ற கேள்விகளை நம்ம வைக்கணும். அதாவது ஒரு கழிவறை இருக்கு தம்பி, பொது கழிவறை, இதை பத்தி பேசுவோம். நிறைய பேர் இதை பத்தி பேச மாட்டாங்க. இப்ப இந்த பொது கழிவறையில வந்து நீங்க போய் பார்த்துட்டு மூக்க பிடிக்காம நீங்க உள்ளார போயிட்டு வந்துட முடியாது. அப்ப நம்ம ஆண்களை விடு, இப்ப பெண்கள் என்ன பண்ணுவாங்க? அதை பத்தி எல்லாம் யாராச்சும் சிந்திக்கிறாங்களா நம்ம ஊர்ல? அதுக்கு அவங்களுக்கு நேரம் கிடையாது. எல்லாம் சின்ன திரையை பார்த்துட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த கேள்வியை வைக்கணும். சரி, பெண்கள் இருக்காங்களா, பெண்கள் எங்க பொது கழிவறைக்கு போவாங்க? இந்த பொது கழிவறைகள் சுத்தமா இல்லைன்னா பெண்கள் எங்க போவாங்க? அப்ப எதற்காக ஒரு அரசாங்கம் நடத்தப்படுகின்றது அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கணும். அப்ப அமெரிக்கால பொது கழிவறை இருக்கா? நீங்களே தேடலாம். யூடியூப்ல போயிட்டு பப்ளிக் டாய்லெட்ஸ் இன் USA அப்படின்னு நீங்க அடிச்சீங்கன்னா வரும். யூஎஸ்ஏ விடுங்க, மற்ற நாடுகளையும் தேடுங்க. எல்லா நாடுகள் எது எதெல்லாம் தரமா இருக்குன்னு எடுத்து வச்சுக்கிட்டு, இந்த பாரு வெளிநாடுகள்ல இது இப்படி இருக்கு, தமிழ்நாட்டுல இது தரமற்றதா இருக்கு, நீங்க என்னமோ பெருசா பேசுறீங்க திராவிட மாடல் அப்படின்னு நீங்க சொல்லணும். இவனுங்க எனக்கு என்ன பிரச்சனை தெரியுமா அதுல, இவங்க வந்து ஆட்சி நடத்துறத கூட அவ்வளவு நிலைக்கு போயிடுச்சு தமிழ்நாடு. அதாவது கூடிய விரைவில் முடிச்சு விட்டுருவானுங்க போல இருக்கு. ஆனா இவங்க விளம்பரம் செய்யறாங்க பாரு, 5 ரூபாய்க்கு இப்ப இது பண்ணிட்டு வேலையை செஞ்சுட்டு 5000 ரூபாய்க்கு விளம்பரம் செய்யறது. எல்லாரும் வந்து நடிகர் வாங்க, கிரிக்கெட் விளையாடுறோம் வா, எல்லாம் வா, எங்களை ஆட்சியை புகழ்ந்து பேசு. இது ஒரு ஆட்சியா? இது இப்படிதான் இருக்குமா? உலகத்துல எந்த நாட்டிலேயாச்சும் இந்த மாதிரி ஒரு ஆட்சி நடக்குதா? பக்கத்து மாநிலங்கள் கேரளாலேயோ கர்நாடகாலேயோ ஆந்திராலேயோ எல்லா நடிகர் நடிகைகளும் கிரிக்கெட்டர்ஸும் வந்து ஆட்சியை புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்களா?
அப்ப பாத்துக்கோ, சாபக்கேடு இது, தமிழ்நாட்டின் சாபக்கேடு இந்த ஆட்சி. இந்த ஆட்சியை நம்ம கூடிய விரைவில் விரட்டணும். அப்ப மருத்துவம் முடிஞ்சிருச்சு. சரி, அடுத்து வாங்க, நம்ம வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து ஐயா ஸ்டாலின் கிட்ட நம்ம என்ன கேள்வி வைக்கணும், சீமான் அண்ணன் வந்தோம்னா குடிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படின்னு அண்ணன் சொல்றாங்க. குடிவாரி கணக்கெடுப்பு ஏற்ற மாதிரி தான் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பும் வழங்கப்படும் சொல்றாங்க. ஆனா உங்க ஆட்சியில ஏன் இது நடக்கல? ஏன் நீங்க குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டேங்கிறீங்க? எல்லாத்துக்கும் வந்து பாஜக அரசு வந்து நாங்க எதிர்த்து நிற்போம், மாநில சுயாட்சின்னு வாய் கிழிய பேசுறீங்களே, ஏன் உங்களால ஒரு குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியல அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம வைக்கணும். இன்னொன்னு என்ன வைக்கணும்னா, அருந்ததியர் உள்ஒதுக்கீடு நீங்க எவ்வளவு பெருமையா பேசுறீங்களே, ஆதி தமிழ் குடியான பறைய சமூகம் 14% இருக்காங்க, தேவேந்திர குல வேளாளர்கள் 7% இருக்காங்க. ஏன் இவர்களோட மறுமலர்ச்சிக்கு நீங்க எந்த ஒரு வேலையும் செய்யல? ஏன் இவர்களுக்கு அமைச்சர் பதவி நீங்க கொடுக்கல? ஏன் இவர்கள் இவ்வளவு தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிறப்ப நீங்க வந்து ஒரு அருந்ததியரை வச்சு பேசுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு வைக்கணும். திரைத்துறைக்கு வாங்க. திரைத்துறைக்கு வந்து நம்ம என்ன கேட்கணும்னா, தமிழ்நாடு திரைத்துறை அப்படின்னு இருக்கு, ஆனா தமிழ்நாடு திரைத்துறையில எந்த ஒரு தமிழனுக்கும் வாய்ப்பே இல்லை. எல்லாமே ஆந்திரால இருந்து ஆட்களை கூட்டிட்டு வந்து இங்க நிரப்பிட்டு எங்களோட காசெல்லாம் எடுத்து அவங்க படம் பார்க்க வச்சு நீங்க புடுங்குறீங்களே, அது ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு வைக்கணும். இப்படி எல்லாம் தொடர்ச்சியா கேள்வி வச்சுக்கிட்டே இருக்கணும். இப்ப சீமான் அண்ணன் வந்தா என்ன ஆகும்? சீமான் அண்ணன் வந்தா தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும், எல்லாத்துக்கும் திரைத்துறையும் தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். இப்ப டாப் 10 நடிகர்கள்ல தமிழ்நாட்டுல எத்தனை பேர் தமிழர்கள் இருக்காங்க? இந்த கேள்வியை நம்ம வைக்க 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 நம்ம மற்ற மாநிலங்களும் ஒப்பிடணும். ஆந்திரால பாரு, கேரளால பாரு, கர்நாடகால பாரு, இதெல்லாம் நல்லா இருக்கு, ஏன் தமிழ்நாடு மட்டும் நாசமா இருக்கு? தான் ஸ்டாலின் ஐயா தமிழர் இல்லை, அதனால இதுதான் நடக்குது. அவர் வேணும்னே அவங்க இனத்திற்கு உண்மையா இருக்கார், தமிழர்களுக்கு உண்மையா இல்லை அப்படின்ற ஒரு கேள்வியை தொடர்ச்சியா நம்ம மக்கள் மனதில் வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா ஒப்பீடு பண்ணி வாதம் பிரதிவாதம் வைக்கணும். இதை நீங்க நல்லா புரிஞ்சுங்க. இப்ப இதை நாங்க பண்றோம், இல்ல இதை பாக்குற யாராச்சும் தம்பி தங்கைகள் இல்ல யார் பண்ணாலும் இது நம் கட்சிக்கு வலிமை சேர்க்கும். வாதம் பிரதிவாதம் வச்சு ஒப்பிட்டு பண்ணி பேசி இந்த தேர்தலில் திராவிடத்தை மண்ணோட மண்ணை புதைச்சி தள்ளணும்னு நான் வேண்டிக் கொள்கின்றேன். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, சொல்றதுக்கு வருத்தமா இருக்கு. சீமானனுக்கு இணையா தமிழ்நாட்டுல அரசியல் தலைவர்கள் கிடையாது. இதுதான் சத்தியபூர்வமான உண்மை. அது அவங்களுக்கு தெரியும், அதனாலதான் அவங்க பயந்துகிட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமாவே இது எப்படி சொல்றது, இந்த தற்கொலைகள் கட்சி ஒண்ணு இருக்குல்ல, அனில் கூட்டம், அவங்களோட அண்ணனை ஒப்பிடாதீங்க. அது நம்மளே நம்ம கீழே இருக்கிற மாதிரி இருக்கு. அவங்கள போற போக்கில் அடிச்சுட்டு போகணும், அவ்வளவுதான். அவ்வளவு அது கூட அவங்களுக்கு கொடுக்கணுமான்னு நான் நினைக்கல. நம்மளோட இலக்கு அப்படின்றது திராவிடம் அப்படின்னு அந்த வேறு கொண்டு போய் சேர்க்கிறது ஐயா ஸ்டாலின் தான். அவர் தான் நம்மளோட இலக்கு. அவரை தான் கேள்வி கேட்கணும். அதிமுகவை என்ன கேட்கணும்னா, இவங்க அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் என்ன மாற்றுன்னு கேளுங்க. ரெண்டு பேரும் எல்லாம் ஒன்னா தானே பண்றாங்க, ரெண்டு பேருக்கு என்ன மாற்று? ஆனா நம்மளோட இலக்கு அப்படின்றது இந்த தேர்தலில் சீமானால இல்ல ஸ்டாலினா அப்படின்ற கேள்வியை மக்கள் மனதில் வைக்க வேண்டும். ஏன்னா தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்குமே சூப்பர் ஸ்டார் பாலிடிக்ஸ் தான். ஐயா எம்ஜிஆர், ஐயா கருணாநிதி, ஐயா அம்மையார் ஜெயலலிதா, ஐயா கருணாநிதி, இப்படிதான் நடக்கும். அப்ப இந்த தேர்தலை அதை நம்ம கொண்டு வந்து சீமானனை நம்ம 1 to 1 ஐயா ஸ்டாலின் அடிக்க வைக்க முடியும். முடியும் தம்பி, அதெல்லாம் முடியாதெல்லாம் கிடையாது. நீங்க நம்பிக்கையோட இருங்க, தெய்வத்தின் இது அருளை பெற்றுங்க. வெளியில போறப்ப திருநீர் வைக்காம போகாதீங்க. நீங்க நம்ம சைவமோ வைணவமோ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்க இஸ்லாமியரா இருந்தா தர்கால போய் மசூதியில போய் சாமியை கும்பிட்டு போங்க, அல்லாவை கும்பிட்டு போங்க. கிறிஸ்தவராக இருந்தால் தேவாலயத்துல போய் சாமியை கும்பிட்டு போங்க. நான் எல்லா இடத்துக்கும் போவோம் சொல்றேன். ஏன்னா தெய்வத்தின் அருளோட நம்ம இந்த தேர்தலை வெற்றி பெறுவோம். இதை நான் ஏன் சொல்றேன்னா, நான் அடிக்கடி சொல்லுவேன், சீமான் அண்ணன் வந்தா இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன் இயேசு கிறிஸ்து பிறந்ததுக்கு பின் அப்படின்னு தான் இந்த உலகம் மாறுது இல்லையா? நான் வந்து தமிழ்நாடு வரலாறையே நான் என்ன அரசியல் மட்டும் இல்லை, வரலாறையை நான் எப்படி பாக்குறேன்னா, சீமானன் வருகைக்கு முன் சீமானன் வருகைக்கு பின் அப்படின்னு தான் பாக்குறேன். அப்ப அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் லீடரா அண்ணன் இருக்கிறப்ப அண்ணனை இன்னும் இன்னும் ஒரு பலமான ஒரு தலைவரை நம்ம எப்படி காமிக்க முடியும்னா, இந்த ஐயா ஸ்டாலின் அப்படின்ற ஒருத்தரோட ஒப்பிடுறப்பதான் நம்ம கேட்கணும். நீங்க வாங்க மேடைக்கு வாங்க, அமெரிக்கால நடக்கிற மாதிரி பேசுவோம் அப்படின்னு அந்த கேள்வியெல்லாம் வைக்கணும். இன்னும் பயப்படணும், அவங்களை விடக்கூடாது, அவங்கள போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தணும். அதற்கு நாம ஒப்பிட்டு பண்ணணும். நான் அடிக்கடி சொல்லுவேன், சீமான் அண்ணன் வந்ததை வந்து பொண்ணு எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டும், பொண்ணு எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டும் அப்படின்னு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா அந்த வேலையை நான் தான் செய்யணும். ஒரு தங்க தகடை எடுத்து தங்க பேனா வச்சு சீமான் அண்ணன் வருகைக்கு முன் சீமான் அண்ணன் வருகைக்கு பின் தமிழ்நாடு அப்படின்னு நான் தான் எழுதுவேன். சரிங்களா? தேர்தலை வெற்றி பெற்று இந்த வேலையை செய்வோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவர்களும் பகிருங்கள். மிக்க நன்றி.